பார்ப்பன புரட்டன் தமிழ்நாட்டு மக்களை முட்டாளாக்க முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி பல்பு வாங்கிட்டே இருக்கக்கூடிய பார்ப்பன புரட்டன் ரங்கராஜ் தன்னுடைய பார்ப்பன நரிபுத்தியோட ஒரு 16 திட்டங்களை வந்து சொன்னாங்க. ஆனா அந்த 16 திட்டங்களுக்கு எந்த அளவுக்கு ஒன்றிய அரசு நிதி கொடுத்திருக்குது அப்படின்ற முழு உண்மையை மறைச்சிருக்கிறான் இந்த பார்ப்பன புரட்ட. கொஞ்சம் கூட வந்துட்டு அரசியல் நேர்மை இல்லாம, ஊடக நேர்மை இல்லாம திட்டத்தை சொன்னவன் திட்டத்துக்கான நிதி பங்களிப்ப சொல்லணுமா இல்லையா? இதே ஸ்வச் பாரத் திட்டத்தின் கீழே கட்டப்பட்ட பல கழிப்பறைகள் வந்து பாத்தீங்கன்னாக்க இன்னைக்கு மக்களுடைய பயன்பாட்டுக்கு இல்ல. நீங்களே பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. இந்த பகுதிக்குள்ள போயிட்டு வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த டாய்லெட் வந்து யூஸ் பண்ண முடியாது. ஒன்றிய பிரதமர் நரேந்திரா தொட்டது எல்லாமே வெறும் விளம்பரத்துக்காக தான் மட்டுமே தவிர அதனால எந்த ஒரு சாமானிய மக்களுக்கும் எந்த ஒரு பலனும் இல்லை. குடிநீர் இணைப்பு கொடுக்கணும், ஜல்ஜீவன் திட்டத்தின் மூலமா கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஒன்றிய அரசுடைய நெருக்கடிகள் பல விதத்துல இருந்ததுனால ஏழை மக்களுக்கே பாத்தீங்கன்னாக்கா வெறும் 24 ரூபா 63 பைசா. அதுவும் பாத்தீங்கன்னாக்கா 2 சிலிண்டர் புக் பண்ண 3வது சிலிண்டருக்கு தான் ஒரு சப்சிடியே கிடைக்குது. மோசமாக இருக்குது. பேரு வச்சீங்களா சோறு வச்சீங்களாடா அப்படின்னு கேட்கிற அளவுக்கு தான் இருக்குது. எங்க பிள்ளைங்க படிப்பு செலவுக்கான பணத்தையும் கொடுக்க மாட்டீங்க, நாங்க போறதுக்கான ரோட்டையும் கொடுக்க, அப்ப என்ன வெங்காயத்துக்கே உங்களுக்கு நாங்க வரி கட்டணும்னு மக்கள் கேள்வி கேட்ப. முழுக்க முழுக்க புரட்டு புத்தியில விளைஞ்ச அல்பத்தனமான வார்த்தைகள் தான் சொல்ல முடியும். அம்மையார் நிர்மலா சீதாராமன் தமிழ்நாட்டின் மேல வந்துட்டு உள்ளூர வச்சிருக்க காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக அதுக்கான நிதியை ஒதுக்காம இழுத்தடிச்சுக்கிட்டே இருந்தாங்க. Maichennai 360 தோழர்களுக்கு வணக்கம். தோழர்களே, நம்மளுடைய சனாதன உருட்டன், பார்ப்பன புரட்டன், நவீன சாணக்கியன் சொல்லிக்கொண்டு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வளர்ச்சி அரசியலை குறைத்து மதிப்பிட்டு, அதாவது தமிழ்நாடு பாஜகவாலதான் வளர்ந்தது அப்படின்றத போல பொய்யான கட்டமைப்புகளை, அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒரு பொய்ய சொன்னா அதுல பாதி உண்மை இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வைத்துக் கொண்டு தமிழ்நாட்டு மக்களை முட்டாளாக்க முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி பல்பு வாங்கிட்டே இருக்கக்கூடிய பார்ப்பன புரட்டன் ரங்கராஜ் வந்து சமீபத்துல ஒரு 9 நிமிட வீடியோ ஒண்ணு வெளியிட்டு இருந்தாரு. அந்த 9 நிமிட வீடியோ வந்து பாத்தீங்கன்னாக்கா இப்பொழுதுதான் நான் பார்க்க நேர்ந்தது. அந்த 9 நிமிட வீடியோவுல அந்த சனாதன புரட்டன் ரங்கராஜ் வந்துட்டு என்ன சொல்றாருனாக்கா, இந்திய பிரதமராக 2014 நரேந்திரா அவர்கள் பதவி ஏற்றுக்கொண்ட நாளிலிருந்து இன்று வரை கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னாக்கா 2025 கிட்டத்தட்ட 11 ஆண்டுகளுக்கு ஒன்றிய பிரதமர் நரேந்திரா தமிழ்நாட்டுக்கு என்னென்ன திட்டங்களை வந்து கொடுத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய பார்ப்பன நரிபுத்தியோட ஒரு 16 திட்டங்களை வந்து சொன்னாங்க. திட்டங்கள் உண்மை, அதாவது சொன்னா இல்லைங்களா, எந்த பொய்ய சொன்னாலும் அதுல பாதி உண்மையை கலந்து சொல்லுவாங்கன்னு. அந்த மாதிரி அந்த திட்டங்கள் 16 திட்டங்கள் வந்துட்டு அவர்கள் அறிவித்தது உண்மை. ஆனா அந்த 16 திட்டங்களுக்கு எந்த அளவுக்கு ஒன்றிய அரசு நிதி கொடுத்திருக்குது அப்படின்ற முழு உண்மையை மறைச்சிருக்கிறான் இந்த பார்ப்பன புரட்டன் ரங்கராஜ் அவர்கள். அதுதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா இவனுடைய பார்ப்பனிய மரபணுவிலே ஊறி இருக்கு இல்லைங்களா அந்த நரி புத்தி. அந்த நரி புத்தி வந்துட்டு எந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு ஊடகவியலாளனா திட்டம் குறித்து பேசணும்னாக்கா அந்த திட்டத்துக்கு ஒன்றிய அரசு எவ்வளவு நிதி கொடுத்தது, மாநில அரசோட நிதி பங்கீடு எவ்வளவு அப்படின்றதெல்லாம் வெளிப்படையாக மக்களுக்கு வந்து சொல்லணும். ஆனா வந்து பாருங்க, இவன் தொடர்ந்து வந்துட்டு அற்பத்தமான அயோக்கியத்தனமான அந்த தகவல் வந்து கொடுத்திருக்கிறான். அதுலயும் குறிப்பாக முதல் பாயிண்டே வந்து பாத்தீங்கன்னாக்கா PM Awas Yojana கிராமம் மற்றும் நகர்ப்புறங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா 18 லட்சம் வீடுகள் வந்துட்டு ஒன்றிய பிரதமர் நரேந்திரா வந்து கட்டி கொடுத்திருக்காங்க அந்த திட்டத்தின் மூலியமாக. அதான் PM Awas Yojana கிராமியா மூலமா பாத்தீங்கன்னாக்கா 12 லட்சம் வீடுகளும், PM Awas Yojana urban மூலியமாக 6 லட்சம் வீடுகள் வந்து நகர்ப்புறங்களுக்கு கட்டி கொடுத்திருக்காங்க தமிழ்நாட்டுல அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாரு நம்மளுடைய சனாதன உருட்டன் ரங்கராஜ். இந்த 18 லட்சம் வீடுகள் கட்டி கொடுக்கப்பட்டிருக்குனாக்க இந்த திட்டத்தின் கீழ் 18 லட்சம் வீடுகள் மொத்தம் தமிழ்நாட்டில் கட்டப்பட்டிருக்கு அப்படின்றதுல எந்தவித மாற்று கருத்து இல்லை. ஆனா இந்த திட்டம் வந்து பாத்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட தமிழ்நாடு அரசனுடைய நிதி பங்களிப்பு திட்டம் வகுக்க போதே பாத்தீங்கன்னாக்கா 60% தமிழ்நாடு அரசு கொடுக்கணும், 40% ஒன்றிய அரசு கொடுக்கணும்னு இருந்தது. அதுக்கு அப்புறமேட்டும் கட்டுமான பொருட்களுடைய விலையேற்றத்தின் காரணமாக தமிழ்நாடு அரசு வந்து பாத்தீங்கன்னாக்கா மேல 50,000 ரூபாய்க்கு மேல அந்த திட்டத்துக்கு கொடுத்து கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னாக்கா 62% நிதி பங்களிப்ப நம்ம தமிழ்நாடு அரசும் ஒன்றிய அரசு வந்து பாத்தீங்கன்னா வெறும் 38% தான் கொடுக்குது. இதை வந்துட்டு நம்மளுடைய பார்ப்பன புரட்டன் ரங்கராஜ் வந்துட்டு முற்றிலுமாக மறைத்திருக்கிறார். ரங்கராஜ் வந்துட்டு எந்த அளவுக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா வஞ்சகத்தோடு கொஞ்சம் கூட வந்துட்டு அரசியல் நேர்மை இல்லாம ஊடக நேர்மை இல்லாம திட்டத்தை சொன்னவன் திட்டத்துக்கான நிதி பங்களிப்ப சொல்லணுமா இல்லையா, அதை சொல்லாம மூடி மறைத்து தான் வந்துட்டு எப்பொழுது பாஜகவுக்கு சொம்பு தூக்குற வேலையை தான் பண்ணுவேன் அப்படின்றதுக்காகவே இந்த அளவுக்கு ஒரு அரைகுறை புரட்டான ஒரு விஷயத்தை வந்து பேசி இருக்கிறாரு அப்படின்னு தான் பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாம ஸ்வச் பாரத் கீழே வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 59 லட்சம் கழிப்பிடங்களும் கிராமப்புறங்கள்லயும், அதே மாதிரி ஸ்வச் பாரத் திட்டத்தின் கீழமாக நகர்ப்புறங்கள்ல மட்டுமே 4.49 லட்சம், கிட்டத்தட்ட 4,49,000 கழிப்பறை வந்து நகர்ப்புறங்கள்ல வந்து கட்டி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இதே ஸ்வச் பாரத் திட்டத்தின் கீழே கட்டப்பட்ட பல கழிப்பறைகள் வந்து பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு மக்களுடைய பயன்பாட்டுக்கு இல்ல அப்படின்றதான் வெளிப்படையா இருக்கு. நாங்க இருக்கக்கூடிய ஆதம்பாக்கம் பகுதியிலே வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆலந்தூர் ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்திலேயே இந்த டாய்லெட் வந்து போட்டு வச்சிருக்கிறாங்க. அந்த டாய்லெட் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஸ்வச் பாரத் ஸ்கீம் வந்தப்பயே வந்து பாத்தீங்கன்னா அந்த பகுதியில் வந்து திறந்து வச்சாங்க. இப்பொழுது அதனுடைய நிலைமை எப்படி இருக்கு அப்படின்றது இந்த ஒரு விஷயமே போதும். ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் அப்படின்றதுக்கு நீங்களே பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. இந்த பகுதிக்குள்ள போயிட்டு வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த டாய்லெட் வந்து யூஸ் பண்ண முடியாது. பெரும்பாலும் அங்க வந்து தண்ணி இல்லை, எதுவும் இல்லைன்னு சொல்லிட்டு அங்க இருக்கிறவங்களே சொல்லக்கூடிய நிலைமையில தான் இருக்கு. ரொம்ப நாளா கிட்டத்தட்ட நானும் அடிக்கடி அந்த பகுதியை அந்த சப்வே பக்கம் தான் நடந்து போயிட்டு அதை வந்து பயன்படுத்துறதுக்கே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த வீடியோ எடுக்கும்போது அங்க இருக்கிற மக்கள் வந்து சில பேர் சொன்னாங்க, சரி இதை பேட்டியா கொடுக்குறேன்னு சொன்னப்போ அவங்க வந்து இல்ல வேண்டாங்க, பாய், அப்படின்னு சொல்லிட்டு எதுக்கு எங்களுக்கு எதுக்குங்க வம்பு அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கவங்களே சொல்லியிருந்தாங்க. அதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த ஒன்றிய பிரதமர் நரேந்திரா தொட்டது எல்லாமே வெறும் விளம்பரத்துக்காக தான் மட்டுமே தவிர அதனால எந்த ஒரு சாமானிய மக்களுக்கும் எந்த ஒரு பலனும் இல்லை அப்படின்றதுக்கு இந்த ஸ்வச் பாரத் மூலியமா திறக்கப்பட்ட கழிப்பறைகளை மிக சிறந்த உதாரணமா எடுத்துக்கலாம். வெத்து தம்பட்டத்துக்காக வந்துட்டு இந்த மாதிரி திட்டங்கள் அறிவித்து விட்டு அது வந்து மக்களுக்கு எந்த விதத்தை பயன் இல்லை அப்படின்றது வெளிப்படையாகவே பார்க்க முடியுது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னாக்கா ஜல்ஜீவன் திட்டத்தின் மூலியமா தமிழ்நாட்டுல மட்டுமே 59 லட்சம் இணைப்புகள் வந்துட்டு குடிநீர் இணைப்புகள் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு வந்து சொல்றாரு. விஷயத்தை நம்ம புரிந்து கொள்ள வேண்டியது என்னன்னாக்கா, ஒன்றிய பிரதமர் நரேந்திரா 2014 பிரதமராக பதவியேற்பதற்கு முன்னாடியே பாத்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு வீடுகளுக்கு குடிநீர் திட்டத்தை வந்துட்டு கலைஞர் அவர்கள் முதல்வராக இருந்த போதும் சரி, அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் முதல்வராக இருந்த போதும் சரி, பல பகுதிகளிலும் தெருவுக்கு தெரு வந்துட்டு குடிநீர் இணைப்புகளை கொடுத்து சரி பண்ணாங்க. அதுக்கப்புறம் வீடு வீடுகளுக்கு கொடுத்து கிட்டத்தட்ட நகர்ப்புற கிராமப்புறங்க எல்லா இடத்துலயும் வந்து பாத்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட ஒரு 75% மேல வந்துட்டு குடிநீர் இணைப்புகளை எல்லா வீடுகளும் கொடுத்து வந்துட்டு வைத்திருந்தாங்க அப்படின்றதா உண்மையிலே தமிழ்நாட்டுடைய நிலவரமா இருக்குது. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த பொது பைப்புகளுடைய பயன்பாடே வந்து பாத்தீங்கன்னாக்கா 2010லயே வந்துட்டு பெரும்பாலும் குறைந்து போயிருந்த காலகட்டமும் இருந்தது அப்படின்னு தான் பார்க்க முடியுது. இப்பொழுது வந்து ஜல்ஜீவன் திட்டத்தின் மூலம் 89 லட்சம் கிட்டத்தட்ட 1 கோடிக்கு பக்கம் வந்துருச்சு. தமிழ்நாட்டு மக்கள் தொகை வந்து நம்ம 8 கோடின்னு எடுத்துட்டாக்கா அதுல வந்துட்டு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பாதி குடும்பங்களுக்கு வந்து போயிடுச்சு அப்படின்ற மாதிரி எல்லாம் நம்மளுடைய பார்ப்பன புரட்டன் ரங்கராஜ் வந்து புரட்டு புரட்டும் புரளி புரட்டி இருக்காரு. ஆனா உண்மையிலே என்னன்னாக்கா இப்பொழுது யாராவது ஒருத்தர் இப்ப எனக்கு தெரிந்த ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா வீடு கட்டி இருக்கிறாங்க. அந்த வீட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா குடிநீர் இணைப்பு வேணும்னு சொல்லிட்டு போய் கேட்டாலே, எங்க சொந்த ஊர்ல சொல்றேன், உடனே அவங்க என்ன சொல்றாங்கன்னா இதை வந்து நீங்க ஜல்ஜீவன் ஸ்கீம்ல தான் கொண்டு போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நெருக்கடியை கொடுக்குறாங்க. அப்படிங்குள்ள வந்து பாத்தீங்கன்னாக்கா எல்லா மக்களும் ஜல்ஜீவன் ஸ்கீம் மூலியமா தான் குடிநீர் இணைப்பை பெற முடியுது. அப்படி வந்து பாத்தீங்கன்னாக்கா இதை வந்துட்டு ஒரு விஷயமா சொல்ற கட்டாயப்படுத்தி இந்த ஜல்ஜீவன் திட்டத்தின் மூலியமா அதாவது குடிநீர் இணைப்பு வேணும்னு சொல்லி கொடுத்தாலே இப்பொழுது வந்து ஜல்ஜீவன் எப்படி ஒண்ணு மக்களுக்கு வந்து நன்மை நடந்தா போதும் அப்படின்றதால ஜல்ஜீவன் திட்டத்தின் மூலியமாக போயிட்டு இருக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா இப்ப எந்த ஒரு வீட்டுக்கு குடிநீர் இணைப்பு கொடுக்கணும் ஜல்ஜீவன் திட்டத்தின் மூலமா கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஒன்றிய அரசுடைய நெருக்கடிகள் பல விதத்துல இருந்ததுனால தமிழ்நாட்டுடைய முதல்வராக எடப்பாடி அவர்கள் ஆளுமை இல்லாத அந்த எடப்பாடி ஆட்சி காலத்தை செய்த குளறுபடிகளின் காரணமாக பாத்தீங்கன்னாக்கா இதையெல்லாம் சகித்து கொண்டு இன்னைக்கு இருக்கக்கூடிய திராவிட மாடல் அரசு இதெல்லாம் அனுமதித்துக் கொண்டிருக்கிறது. ஏன்னா வந்துட்டு நம்மளுடைய அரசினுடைய வீம்புக்காக சாமானிய மக்கள் பாதிக்கப்படக்கூடாது அப்படின்றதுனால இந்த திட்டத்திலையும் வந்து இது பண்ணுங்கன்ற மாதிரி அவங்களுக்கு கண்டும் காணாம விட்டுருந்தாக்கா இவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு தண்ணி கொண்டு வந்து கொடுத்ததே, தமிழர்கள் தண்ணி குடிப்பதே வந்து பாத்தீங்கன்னா ஒன்றிய பிரதமர் நரேந்திராவாலதான் அப்படின்ற மாதிரி உருட்டோ உருட்டுன்னு உருட்டி இருக்கிறான்.
உருட்ட உருட்டோன்னு உருட்டி இருக்கிறாரு இந்த சனாதன உருட்டன் ரங்கராஜ் அவர்கள். அடுத்து வந்து PM Ujjwala scheme கிட்டத்தட்ட தமிழ்நாட்டுல வந்து 41 லட்சம் கேஸ் இணைப்புகளை வந்து கொடுத்திருக்கிறாங்க அப்படின்னு வந்துட்டு சொல்றாங்க. உண்மை என்னன்னா, கலைஞர் அவர்கள் முதல்வராக இருந்தபோது பல வீடுகளுக்கும் கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னாக்கா 63% வீடுகளுக்கு வந்துட்டு கேஸ் இணைப்புகளை கொண்டு போய் சேர்த்தவர் தான் தமிழ்நாடு முத்தமிழ் காவலர் திரு ஐயா கலைஞர் அவர்கள். அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா அவருடைய காலத்து அப்பொழுதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த சனாதன பார்ப்பன கும்பல் வந்து பாத்தீங்கன்னாக்கா எல்லாத்தையும் இலவசத்தை கொடுத்து சோம்பேறியாக்காங்க சோம்பேறியாக்காங்கன்னா இது பண்ணும்போது சாமானிய மக்கள் அந்த பெண்கள் வந்துட்டு கேஸ் சிலிண்டர் மூலியமா, அதாவது வந்துட்டு சமையல் எரிவாயு மூலியமா அவங்க சமையலை சீக்கிரம் முடிச்சுட்டு அவங்க வேலைக்கு போவாங்க அப்படின்றதுனால இந்த உஜ்வாலா ஸ்கீமுக்கே உண்மையிலேயே வந்து பாத்தீங்கன்னாக்கா தீனி போட்டவர் அப்படின்னாக்கா நம்மளுடைய முத்தமிழ் காவலர் ஐயா கலைஞர் அவர்கள் தான். அவருடைய சீரிய எண்ணத்தை தோன்ற இந்த திட்டத்தை தான் ஒன்றிய பிரதமர் நரேந்திரா நாடு முழுக்க காப்பி அடிச்சு அப்படியே உஜ்வாலா ஸ்கீம்ன்ற பேர்ல இதை வந்து நடத்திட்டு இருக்கிறார். இதுவும் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்துட்டு அந்த ஸ்கீம்லயே வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்கன்னு சொல்லி கொடுக்கப்பட்டதா. இந்த உஜ்வாலா ஸ்கீம் மூலியமாக கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னாக்கா 72% கேஸ் இணைப்புகள் வந்துட்டு ஒரு தடவைக்கு மேல வந்து ரீஃபில் பண்ண முடியல. அதாவது ஒரே ஒரு தடவை வாங்கி பயன்படுத்தினதோட சரி, நாடு முழுக்கவுமே சொல்றேன் அந்த அளவுக்கு இருந்தது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரே ஒரு முறை ரீஃபில் பண்ணவங்களோட எண்ணிக்கை அப்படின்னு பாத்தீங்கன்னா வெறும் 46% தான். அதுக்கு மேல வந்துட்டு இந்த ஸ்கீம்ல வந்துட்டு யாரும் வந்துட்டு கேஸ் வந்து ரீஃபில் பண்ணல. அதாவது பேரு வச்சீங்களே சோறு போட்டீங்களா அப்படின்ற கதையாதான் இந்த ஸ்கீம் வந்துட்டு இருந்திருக்குது. இதுதான் வந்து ஏன்னா இந்த உஜ்வாலா ஸ்கீம் நடைமுறைப்படுத்துவதற்காக தான் ஒன்றிய பிரதமர் நரேந்திரா என்ன அயோக்கியத்தனம் பண்ணாரு. ஏழை வீட்டு பெண்கள் எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா அடுப்படியில வந்து புகை மாட்டத்தை வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. பணக்காரர்களுக்கு எதுக்கு வந்துட்டு கேஸ் சப்சிடி அதெல்லாம் விட்டு கொடுங்க, அந்த சப்சிடி எடுத்துட்டு ஏழை மக்களுக்கு வந்து நம்ம கொடுப்போம், அந்த பெண்களுடைய ஆரோக்கியம் பாதுகாக்கப்படும், இந்த நாட்டுக்கு நீங்க நாம செய்யற சேவைன்னு சொல்லிட்டு மானியத்தை உட வச்சு அந்த மானியத்தையும் பாத்தீங்கன்னாக்கா பல பேர் தேசபக்தியின் காரணமாக விட்டாங்க, கேஸ் சப்சிடியை விட்டு எழுதி கொடுத்துட்டு வந்தாங்க. அதுக்கு அப்புறமேட்டு வந்து பாத்தீங்கன்னாக்கா இப்ப அந்த கேஸ் சப்சிடி ஒரு சிலிண்டருக்கு எவ்வளவு கொடுக்கப்படுது ஏழை மக்களுக்கே பாத்தீங்கன்னாக்கா வெறும் 24 ரூபா 63 பைசா. அதுவும் பாத்தீங்கன்னாக்கா 2 சிலிண்டர் புக் பண்ண 3வது சிலிண்டருக்கு தான் ஒரு சப்சிடியே கிடைக்குது அப்படின்ற அளவுக்கு மோசமாக இருக்குது. குறிப்பாக தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்துட்டு மகளிருக்கு கொடுக்கக்கூடிய அந்த உரிமை தொகை வந்து பாத்தீங்கன்னாக்கா பல குடும்பங்கள்ல ஒன்றிய பிரதமர் நரேந்திரா வந்துட்டு இந்த சமையல் எரிவாயு மூலியமா நடத்துகின்ற அந்த கொள்ளைக்காகவே வந்து பாத்தீங்கன்னாக்கா சமையல் எரிவாயு விலை கொள்ளைக்கு இந்த 1000 ரூபாயில தான் வந்து பாத்தீங்கன்னா பல வீட்டு குடும்பங்கள்ல அந்த மகளிர் உரிமை தொகை 1000 ரூபாயில தான் பாத்தீங்கன்னா பல வீட்டு ஏழை நடுத்தர குடும்பங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா கேஸ் சமையல் எரிவாயுவே கிடைக்கிது அப்படின்ற சூழல்லாம் இருக்கு. ஆனா வந்து பாத்தீங்கன்னாக்கா இங்க இருக்க சங்கி கூட்டங்களும் சாதி வெறி கூட்டங்களும் என்ன சொல்றாங்க, உங்ககிட்ட யாரு 1000 ரூபாய் கேட்டானாக்கா அந்த 1000 ரூபாய் இன்னைக்கு வந்துட்டு ஒரு சிலிண்டர், அதாவது ஒன்றிய பிரதமர் நரேந்திரா வந்துட்டு அதானிக்கும் அம்பானிக்கும் வந்துட்டு வரி சலுகை பண்ணுவதற்காகவே கேஸ் விலை ஏத்திட்டே இருக்காரு. நீங்க அதுக்கான பணமா கூட அது வந்து பயன்பட்டு இருக்குது அப்படின்னு தான் பார்க்க முடியுது. அதே போல இந்த வீடியோ முழுக்கவே பாத்தீங்கன்னா பல ஏகப்பட்ட புரட்டுகளையும் எல்லாமே சொல்லிட்டு இருந்தாங்க. ஆசுதி யோஜனா அப்படின்ற பேர்ல வந்து பாத்தீங்கன்னா 1429 மருந்தகங்கள், இந்த மருந்தகங்கள் எங்க இருக்கு, இந்த மெடிக்கல் ஷாப்பு எங்க இருக்குன்னு பல மக்களுக்கு வந்து தெரியல. ஒரு குறிப்பிட்ட சில இடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா மக்கள் அணுக முடியாத இடங்களுக்கு பல இடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த மருந்தகங்கள் இயங்கக்கூடிய நேரமே தெரியல அப்படின்ற விஷயங்கள்லாம் இருக்கும்போது இதுவும் முழுக்க முழுக்க ஒரு புரட்டான ஒரு, அதை வந்து பாத்தீங்கன்னா மக்களுக்கு அதாவது பேரு வச்சீங்களா சோறு வச்சீங்களாடா அப்படின்னு கேட்கிற அளவுக்கு தான் இருக்குது. ஆனா இந்த திட்டத்தை பார்த்து தமிழ்நாடு அரசு ஒரு மருந்தகத்தை வந்து கொண்டாந்தாங்க அப்படின்னாக்கா உண்மையிலேயே வந்துட்டு அது சரிதான், அவங்க கொண்டு வந்திருக்கலாங்க. ஆனா மக்களுக்கு சரியா கிடைக்கணுன்றதுக்காக அந்த மருந்தகங்களை தமிழ்நாடு அரசு சிறப்பாக செயல்பட்டு இருக்கின்றதை பார்க்க முடியுது. ஏன்னா எங்க பகுதியில வந்துட்டு அந்த முதலமைச்சருடைய மருந்தகம் தான் வந்துட்டு இயங்கிட்டு இருக்கு, அதை வெளிப்படையா பார்க்க முடியுது, அதுக்காக சொல்றேன். அப்புறம் 4400 கிலோமீட்டருக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா தேசிய நெடுஞ்சாலை இதெல்லாம் நீங்க வந்து செஞ்சுதான் ஆகணும். ஏன்னா அதுக்காக தான் நாங்க உங்களுக்கு வரியே கட்டுறோம், எங்க மாநிலத்துக்கு உள்கட்டமைப்பு செய்யுங்கன்ட்டு. அதையும் GST மூலமா எங்க மாநிலத்துடைய ஒட்டுமொத்த பணத்தை எடுத்துக்கிட்டு எங்களுக்கு ரோடும் போட மாட்டீங்கன்னாக்கா அப்புறம் என்ன எங்க பிள்ளைங்க படிப்பு செலவுக்கான பணத்தையும் கொடுக்க மாட்டீங்க, நாங்க போறதுக்கான ரோட்டையும் கொடுக்க, அப்புறம் என்ன வெங்காயத்துக்கே உங்களுக்கு நாங்க வரி கட்டணும்னு மக்கள் கேள்வி கேட்பாங்க. அதுவும் இந்த 41,000 கிலோமீட்டர் நீங்க தேசிய நெடுஞ்சாலை 11 வருஷம் போட்டீங்கன்னாக்கா எதுக்காக? தமிழ்நாட்டுல இருந்து அதிகப்படியான டோல்கேட் கொள்ளை அடிக்கிறதுக்காக, டோல்கேட் மூலியமா வழிப்பறி கொள்ளை பண்றதுக்காகவே நீங்க வந்துட்டு பண்ணிருக்கீங்க அப்படிதான் பாக்குறது. மற்ற மாநிலம் கூட தமிழ்நாட்டுல அதிகப்படியான டோல்கேட் இருக்கு, டோல்கேட் கட்டணமும் அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாக்கா அதை பத்தி எல்லாம் இது பண்ணிக்காம தொடர்ந்து தமிழ்நாட்டுக்குள்ள அடுத்தடுத்து டோல்கேட்டை உருவாக்குறதுக்காக இந்த மாதிரி விஷயங்களை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிதான் பார்க்க முடியுது. அப்புறம் 1303 கிலோமீட்டருக்கு புதிய ரயில் பாதை திட்டங்கள். பொதுவாகவே ரயில்வே டிபார்ட்மெண்டோடைய திட்டங்கள் பாதை அப்படின்னு பார்த்தாலே அதெல்லாம் பல வருஷத்துக்கு முன்னாடி போடப்பட்ட திட்டம் கொஞ்சம் கொஞ்சமா இதாகும். எங்க ஊர் ராசிபுரத்துக்கே பாத்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட நான் வந்துட்டு 5வது 6 1996ல ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சர் பதவியில இருந்து இறங்க போற காலத்துல இருந்துட்டு சொல்லிட்டு இருந்தாங்க ரயில் வரப்போகுது ரயில் வரப்போகுது. எப்ப ரயில் வந்ததுனாக்கா நான் காலேஜ் எல்லாம் முடிச்சுட்டு இங்க சென்னைக்கு வந்துட்டு குமுதம் வேலைக்கு சேர்ந்து 3 வருஷம் கழிச்சுதான் எங்க ஊருக்கு ரயிலே வந்தது. ரயில்வே திட்டங்களோட பணிகள் அந்த அளவுக்கு தான் இருக்கும் அப்படின்னு கூட வந்து பாத்தீங்கன்னாக்கா இது வந்துட்டு ஒரு பெரிய மேட்டரே கிடையாது. இது வந்து பாத்தீங்கன்னாக்கா முன்கூட்டியே பல திட்டங்களுக்காக அந்த ரயில் பாதைகள் திட்டங்கள் தீட்டப்பட்டு பல அரசு காலத்து தீட்டப்பட்டதை இப்ப வந்து நிறைவேற்றி கொடுத்திருக்கீங்க, பினிஷிங் ஒர்க்கு முடிச்சிருக்கீங்க அப்படின்னு தான் பார்க்க முடியும். அப்புறமேட்டு தமிழ்நாட்டுல வந்து 94% வந்துட்டு ரயில்கள் வந்து மின்சார ரயில் ஆக்கியிருக்காங்க அப்படின்னாக்கா உண்மையிலேயே இந்த ஒரு விஷயத்த வந்துட்டு பாராட்டக்கூடிய ஒரு விஷயம் தான். கிட்டத்தட்ட அது 100% ஆகணும்னா எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். ஆனா வந்து பாத்தீங்கன்னாக்கா இதுக்கும் வந்து பாத்தீங்கன்னாக்கா முந்தைய அரசுகள் வந்து எடுக்கப்பட்ட கொஞ்சம் கொஞ்சம் முயற்சிகளின் காரணமாக தான் இது பண்ணிருக்கே தவிர ஒன்றிய பிரதமர் நரேந்திரா வந்ததுக்கு அப்புறமேட்டு இந்த 94% தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய ரயில் பாதைகளும் மின்மயமானது அப்படின்றது ஒண்ணு நரேந்திராவால மட்டுமே நடந்தது அப்படின்னு சொல்வதெல்லாம் நம்மளுடைய சனாதன புரட்டன் ரங்கராஜோடைய முழுக்க முழுக்க புரட்டு புத்தியில விளைஞ்ச அல்பத்தனமான வார்த்தைகள் தான் சொல்ல முடியும். அப்புறம் இந்த மெட்ரோ திட்டத்துக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஏகப்பட்ட உருட்டுகளை வந்து கொண்டு பேஸ் ஒன்லேயே பாத்தீங்கன்னாக்கா ஒன்றிய அரசனுடைய பங்கு அப்படின்றது பாத்தீங்கன்னா வெறும் 15% இருந்தது. அதை விட முக்கியம் என்னன்னாக்கா 85% வந்து பாத்தீங்கன்னாக்கா ஜப்பானுடைய வெளிநாடுகளுடைய கடன் உதவியோட தான் வந்து முதல் பேஸ் 1 திட்டத்தை நிறைவேற்ற முடியுது. ரெண்டாவது மெட்ரோ பேஸ் திட்டத்துக்கு வந்துட்டு நிதியை ஒதுக்குங்க அப்படின்னு கேட்டாக்கா வழக்கம் போல ஒன்றிய பிரதமர் நரேந்திரா வந்துட்டு கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒன்றிய பிரதமர் நரேந்திராவோ அம்மையார் நிர்மலா சீதாராமன் தமிழ்நாட்டின் மேல வந்துட்டு உள்ளூர வச்சிருக்க காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக அதுக்கான நிதியை ஒதுக்காம இழுத்தடிச்சுக்கிட்டே இருந்தாங்க. கடந்த ஆண்டு வந்துட்டு தமிழ்நாடுடைய முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் எகிரி அடித்ததனுடைய விளைவாக வேற வழி இல்லாம என்ன பண்றாங்க அப்படின்னாக்கா இப்போது பேஸ் 2க்கான நிதி, அதாவது மத்த மாநிலங்களுக்கெல்லாம் ஒன்றிய அரசு முழு பணம் போட்டு மெட்ரோ திட்டத்தை வந்துட்டு நிறைவேற்றி கொடுப்பாங்க. தேவைப்படுற மாநிலங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா கேரண்டி கடனை இவங்களே கொடுத்து இவங்களே வாங்கி கொடுத்தோம் பண்ணுவாங்க. ஆனா தமிழ்நாட்டுக்குன்னு எடுத்துக்கிட்டாக்கா நீங்களா பார்த்து யாரா கடன் கொடுத்தா வாங்கி இது பண்ணுன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட வேலைகள் செய்யும் போதுதான் இப்போ வந்துட்டு 65%, அதாவது தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அடி மேல அடி கொடுத்ததனுடைய விளைவு வேற வழி இல்லாம இப்பொழுது ஒன்றிய பிரதமர் நரேந்திரா பேஸ் 2க்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா 65% ஃபண்டை வந்து மெட்ரோ கான்ட்ரிபியூஷனுக்காக கொடுக்கறதாகவும் ஸ்டேட் கான்ட்ரிபியூஷனா பாத்தீங்கன்னாக்கா 35% அப்படின்ற மாதிரி யூனியன் கவர்மெண்டோடைய ஃபண்ட் கான்ட்ரிபியூஷன் 65, யூனியன் இது ஒண்ணுதான் பாத்தீங்கன்னாக்கா தமிழ்நாடு முழுக்க வந்துட்டு எதிர்ப்பை கிளம்பி அடி மேல அடி அடிச்சதுக்கு அப்புறமேட்டு ஒன்றிய அரசு பணிந்து போனது அப்படின்னு தான் சொல்ல முடியும். அடுத்து வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா உருட்டுலேயே உருட்டு, மிகப்பெரிய உருட்டு என்ன உருட்டி இருக்காங்கனாக்கா தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு 14,900 கோடி ரூபாய் கடனை வந்துட்டு வட்டி இல்லாம கொடுத்திருக்காங்க. வட்டி இல்லாத கடன் அப்படின்னு சொன்னாலே அது வந்து திரும்ப கொடுக்கப்படாத கடன் அப்படின்ற மாதிரி நம்மளுடைய, ஏன்னா 50 வருஷத்துக்கு அப்புறமேட்டு எந்த கவர்மெண்ட் ஆட்சியில இருக்குன்னு தெரியும், அவங்க வந்து பாத்தீங்கன்னா இல்லைன்னு சொல்லிட்டு கையை வெடிச்சிட்டு போயிடுவாங்க அப்படின்ற மாதிரிலாம் செமத்தியான உருட்டு உருட்டி இருக்கிற நம்மளுடைய சனாதன உருட்டை. ஓகேங்களா? ஆனா இந்த சனாதன உருட்டைன்னு நம்ம கேட்கறது என்னன்னாக்கா எங்களுக்கு சேர வேண்டிய இது நியாயமான இந்த 14,900 கோடி ரூபாய் ஒன்றிய அரசு வாங்காம இருக்குமா அப்படின்னாக்கா வட்டி இல்லாம இருக்கன்னா நீ சும்மா ஒண்ணு வட்டி இந்த 14,900 கோடி ரூபாய்க்கு வட்டி இல்லாம கொடுக்கனாக்க நீ சும்மா கொடுக்க கிடையாது. இது மூலியமா தமிழ்நாட்டுல வந்துட்டு எந்த அளவுக்கு வந்துட்டு வேற விதங்கள்ல வருவாய் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது வந்து பாத்தீங்கன்னாக்கா லிங்கா படத்துல ரஜினிகாந்தோட டைலாக் போடுவாரு, ஒரு ரயில்வே ட்ராக்க போட்டா அதுல வந்துட்டு எப்படி வந்துட்டு லண்டனுக்கு வந்து நீங்க பணத்தை எடுத்துட்டு போலாம், அதுக்கு எப்படி எல்லாம் வரியை வசூலிக்கலான்றது உங்க பிரிட்டன் கவர்மெண்ட்டுக்கு நாங்க சொல்லி தரணுமா என்னன்னு சொல்லிட்டு ஒரு கேள்வியை நங்கூரமா வந்துட்டு ஒரு மீட்டிங்ல வந்துட்டு கேட்பாரு. கலெக்டர்கள் மீட்டிங்ல வந்து நங்குன்னு கேட்பாரு பாத்தீங்களா. அந்த மாதிரிதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா நீங்க எந்த அளவுக்கு வந்துட்டு ஒரு ஒன்றிய அரசு எங்களுக்கு சேர வேண்டிய 2500 கோடி ரூபாய் கல்வி நிதியை வந்து கொடுக்கறதுக்கே வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒன்றிய அரசு தமிழ்நாட்டுக்கு நியாயமாக கொடுக்க வேண்டிய கிட்டத்தட்ட கல்வி நிதியை வந்து பாத்தீங்கன்னா கொடுக்காம அதுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா பிஎல்ஸ்டிக் பள்ளி திட்டத்தை வந்து கையெழுத்து போட்டாதான் கொடுப்பேன்னு சொல்ற அளவுக்கு வந்து நீ அயோக்கியத்தனமா எங்களை மிரட்டிட்டு இருக்கும் போது எங்களுடைய தமிழ்நாடு அரசுக்கு நீ 14,900 கோடி ரூபாய் ஒன்றிய அரசு வந்து கொடுத்திருக்கு அப்படின்னாக்கா 50 வருஷத்துக்கு கொடுத்திருக்குனாக்கா அதுல நீண்ட கால செயல் திட்ட விஷயங்கள் இல்லாமலே நீங்க செஞ்சிருப்பீங்க. நீங்க கொடுக்க வேண்டிய அதான் எங்களுக்கு சேர வேண்டிய எங்க மாநிலத்தை வளர்ச்சி அடைவது மூலியமா அது மூலியமா நீங்க எப்படி வந்துட்டு உங்க ஒன்றிய அரசுக்கு நிதி சேர்க்கலான்றது அதெல்லாம் சொல்லித்தர வேண்டிய அவசியம் இல்லை. அதெல்லாம் எந்த அளவுக்கு நீங்க வந்துட்டு கன்னிங் ஃபெல்லோஸ் அப்படின்றதெல்லாம் எங்க எல்லாத்துக்குமே தெரியும். அதனால வந்து பாத்தீங்கன்னா சும்மா கொடுத்துட்டு போற ஆட்களும் வந்து நம்முடைய ஒன்றிய பிரதமர் நரேந்திராவும் கிடையாது அப்படின்னு தான் பார்க்க முடியும். ஆக மொத்தத்துல பாத்தீங்கன்னா அந்த 9 நிமிஷம் வீடியோல இந்த சனாதன உருட்டன் என்ன ஃபண்டு, அதாவது திட்டங்களை அறிவித்து விட்டு அதுக்கான நிதி ஆதாரங்கள் குறித்து எந்த ஒரு செய்தியும் கொடுக்காம அயோக்கியத்தனம். அதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா வெளிப்படையா வீடியோ முடிக்கும் போது என்ன சொல்றாருனாக்கா இத்தனை திட்டங்களை கொடுத்திருக்காங்க, இதை மறுப்புறவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆதாரத்தோட கொடுங்க அப்படின்ற மாதிரி இவன் சொல்லிட்டு போயிட்டாங்க. இதுக்காக டேட்டாவெல்லாம் எடுத்தாக்கா பல விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா டேட்டாக்கள் மறைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற பாத்தீங்கன்னா இந்த டேட்டாக்களை தேடி எடுத்து முடிந்த அளவுக்கு இது பண்ணும் போதுதான் பல விஷயம் தெரியுது. அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா நாம சொல்றது என்னன்னாக்கா சனாதன உருட்டன் பார்ப்பன புரட்டன் ரங்கராஜ் அவர்களே, உங்களுடைய பார்ப்பன புரட்டுகளை நம்பிக்கொண்டிருப்பதற்கு இது வந்துட்டு எங்க பாட்டம் பூட்டம் காலம் இல்ல, இது வந்து டெக்னாலஜி சம்பந்தப்பட்ட காலம். அதனால வந்து பாத்தீங்கன்னாக்கா நீங்க கொடுக்கின்ற ஒவ்வொரு புரட்டுகளுக்கும் சரியான பதிலடிய டேட்டாவோட எடுத்தும் கொடுக்க முடியும். இன்னும் கொஞ்சம் டீப்பா அனலைஸ் பண்ணணும்னாக்கா இன்னமும் சில டேட்டாஸை எடுக்க முடியும். ஆனா அதுக்கான காலம் இல்லை அப்படின்றதுனாலதான் வந்து பாத்தீங்கன்னா முடிந்த அளவுக்கு என்னால் திரட்ட முடிந்த டேட்டாக்களை வைத்துக் கொண்டு பேசியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிக் கொள்கிறேன். தொடர்ந்து இது போன்று சனாதன உருட்டன் பார்ப்பன புரட்டன் ரங்கராஜ் வந்துட்டு இன்னும் என்னென்ன அயோக்கியத்தனமான புரட்டுகளை வந்துட்டு தேர்தல் வரும் போதெல்லாம் கொடுக்க போறார் அப்படின்றதெல்லாம் பொறுத்திருந்து பார்ப்போம் தோழர்களே. நன்றி, வணக்கம்.
விளம்பர மாடல் வந்து அவர்தான். ஏன்னா ஒருத்தர் பிறந்த நாள் வரும், தலைவர்களுடைய பிறந்த நாள், பனையூர்ல போட்டோ வச்சிருவார், அங்க பூ போடுவார், போட்டோ எடுத்து வெளியே போடுவார். அங்க இருக்க சிலைக்கு கூட மாலை போட கூட போக முடியாத ஒருவர். மழை வந்துட்டு இருக்கு, திருவண்ணாமலை, சென்னை, விழுப்புரம் மழையால கடுமையாக பாதிக்கப்படுகிறது. நீங்க கட்சியை தொடங்கிட்டீங்க, ஆனா நீங்க